வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பினை விரைவு செய்திகளாக காணலாம். தமிழக விவசாயிகள் குழு பிரதமர் narendramodi யை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசினர். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக விவசாயிகள் குழுவிடம் புதிய கண்டுபிடிப்பு, உற்பத்தி திறனை ஊக்குவிக்கவும் நிலைத்தன்மையை அதிகரிக்கவும் புதிய வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதில் செலுத்தக்கூடிய கவனம் மற்றும் அனுபவம் பற்றி கேட்டறிந்தது தமக்கு உற்சாகம் அளித்ததாக குறிப்பிட்டுள்ளார். வேளாண் இடர்பாடுகளின் போது விவசாயிகளை காக்கும் கேடயமாக மத்திய அரசின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டை புதுதில்லியில் அவர் இன்று துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் எம்.எஸ். சுவாமிநாதன் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தையும் பிரதமர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்திய அவர், விவசாயிகளின் நலனுக்கு தமது அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். விவசாயிகள் வருமானத்தை அதிகரிக்கவும் விவசாயத்திற்கான செலவுகளை குறைக்கவும் அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறிய பிரதமர், விவசாயிகளின் வலிமையை நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளம் என்பதை அரசு உணர்ந்திருப்பதாக தெரிவித்தார். தேசிய கைத்தறி தினத்தையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் தொன்மை வாய்ந்த கைத்தறி பாரம்பரியத்தை கொண்டாடும் இந்த தினம் நாட்டு மக்களின் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் செழுமைக்கு முக்கிய பங்கு வகிக்கும் இந்தியாவின் கைத்தறி பன்முகத்தன்மை குறித்து பெருமிதம் கொள்வதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளரை தேர்வு செய்யும் அதிகாரம் பிரதமர் narendramodi க்கும் மாநிலங்களவை முன்னவர் ஜே.பி. நட்டாவுக்கும் வழங்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக கூறினார். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் விரைவில் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தெரிவித்துள்ளார். ரஷ்யா சென்றுள்ள அவர் அந்நாட்டு பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் செர்ஜி சோய்குவை சந்தித்து பேசினார். தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ரஷ்யாவுடனான இந்தியாவின் நீடித்த நல்லுறவு மற்றும் நட்புறவின் விழுமியங்கள் குறித்து ஆலோசித்ததாக பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அஜித் தோவல் கூறினார். உணவு உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் எம்.எஸ். சுவாமிநாதன் நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டில் உரை நிகழ்த்திய அவர், சோயா பீன்ஸ், வேர்க்கடலை, எள், கடுகு, கொண்டைக்கடலை உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்க முயற்சி மேற்கொண்டு வருவதாக கூறினார். இயற்கை வேளாண்மையை தேசிய இயக்கமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு பாடுபட்டு வருவதாக தெரிவித்த அவர், அறிவியல் கண்ணோட்டத்துடன் நிலங்களை வளப்படுத்தி அதன் மூலம் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறினார். நாட்டின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்யும் வழிமுறைகளை கண்டறிந்தவர் வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். எம்.எஸ். சுவாமிநாதனின் பிறந்த தினத்தையொட்டி சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவின் தலைசிறந்த வேளாண் அறிவியலாளர் மற்றும் பசுமை புரட்சியின் தந்தை என்று பாராட்டப்பட்டவர் பாரத ரத்னா எம்.எஸ். சுவாமிநாதன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் நினைவு தினத்தையொட்டி நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் நோபல் விருதாளர், கவிஞர், தத்துவ ஞானி மற்றும் தேசியவாதியான ரவீந்திரநாத் தாகூருக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தேசிய கீதத்தையும் காலத்தை கடந்த பல படைப்புகளையும் அளித்த அவரது பாரம்பரியம் இந்தியாவின் கலாச்சாரம், அறிவுசார் பயணத்தின் ஒளிரும் விளக்காக திகழ்கிறது என்று எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். உத்தராகண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களிலிருந்து இதுவரை 274 பேர் மீட்கப்பட்டிருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்கக்கூடிய பணி போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சம்பவ இடத்தை உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுடன் உரையாடிய அவர் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள பேரிடர் மீட்புப் படையினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். தம்மை பதவி நீக்கம் செய்யுமாறு 3 நபர் விசாரணை குழு அளித்த பரிந்துரையை எதிர்த்து தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. தில்லியில் உள்ள நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் இல்லத்தில் மார்ச் 14ஆம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தின் பொழுது ஒரு அறையிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அவர் மீதான நடவடிக்கை குறித்து அமைக்கப்பட்ட 3 நபர் விசாரணை குழு நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளது. தேசிய கொடி குறித்து நடத்தப்படும் இணையதள வினாடி வினா போட்டியில் அனைவரும் பங்கேற்குமாறு அனைத்து குடிமக்களுக்கும் மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இதுகுறித்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நமது இளைய பாரதம் என்ற பெயரில் வினாடி வினா நடத்தப்படுவதாகவும் இதில் பங்கேற்கும் அனைவருக்கும் மின்னணு சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi யை மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமலஹாசன் இன்று சந்தித்து பேசினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஒரு கலைஞனாகவும் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாகவும் பிரதமரிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் அதில் முக்கியமானது கீழடி என்றும் தெரிவித்துள்ளார். தமிழின் தொன்மையை, தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னெடுப்புகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என பிரதமரிடம் கேட்டுக்கொண்டதாக கமலஹாசன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி குஜராத் மாநிலத்தின் பல்வேறு நகரங்களில் மூவண்ண கொடியாத்திரை நடைபெற இருப்பதாக அம்மாநில விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி தெரிவித்துள்ளார். தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் தேசப்பற்று சார்ந்த நடவடிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து ராஜ்காட், சூரத், வதோதரா, அகமதாபாத் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ஆகஸ்ட் 9 முதல் 12ஆம் தேதி வரை 2 முதல் 3 கிலோமீட்டர் தூர யாத்திரை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மணிப்பூர் சரக்கு மற்றும் சேவை திருத்த சட்ட மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. அம்மாநிலத்தின் சரக்கு மற்றும் சேவை வரி 2017 சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலில் உள்ளபோது கொண்டுவரப்பட்ட அவசர சட்டத்திற்கு மாற்றாக இந்த சட்ட மசோதா இருக்கும் என்றார்.
தேர்தல் ஆணையத்தின் நேர்மை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருப்பது கண்டனத்துக்குரியது என்று பாஜக கூறியுள்ளது. இதுகுறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் சம்பித் பத்ரா, அரசியல் சாசன அமைப்புகளின் மீது இத்தகைய குற்றச்சாட்டுக்களை ராகுல் காந்தி சுமத்துவது இது முதன் முறையல்ல என்று விமர்சனம் செய்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் 99 இடங்கள் கிடைத்தபோது அதனை கொண்டாடிய காங்கிரஸ் கட்சி தற்போது தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டுவது எந்த வகையில் நியாயம் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல்களில் மோசடி நடப்பதாக கூறிய குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை மேற்கொள்ள பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு அனுப்புமாறு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல் காந்தி தேர்தல்களில் மோசடி நடப்பதாக பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் குற்றம் சாட்டியிருந்தார். வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டு தகுதியற்ற வாக்காளர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் குறை கூறியிருந்தார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் நேற்று அதிகாலையில் 14 மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகள் சிறைபிடிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் இதுபோன்ற கைது சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பது மிகவும் கவலை அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ள மு.க. ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் தூதரக ரீதியாக மத்திய அரசு தலையிட்டு உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக ஆட்சியில் 1 டிரில்லியன் பொய்கள் புனையப்பட்டிருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நிர்வாக திறனற்ற திமுக ஆட்சியில் உண்மையில் தமிழகம் பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ளதா என்றும் தமிழக மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இரட்டை இலக்க வளர்ச்சி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என அரசு விளம்பரங்களை வெளியிட்டு மாயத் தோற்றத்தை உருவாக்குவதாகவும் இப்படி பொய் பேசி மக்களை மயக்கி ஏமாற்றுவதே திமுகவின் வாடிக்கை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் மாநிலத்தின் தலைநகரமே குப்பைக்கூளமாக உருமாறி கிடப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம் செய்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குப்பைகளால் வீசக்கூடிய துர்நாற்றம் கோட்டைக்கு வந்து அடையவில்லையா முதல்வரே என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளிக்கு செல்லும் பிள்ளைகள் மலையாக குவிந்து கிடக்கும் குப்பைகளை தாண்டி குதித்துச் செல்கிறார்கள் என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், சாலையில் பயணிக்கும் பொதுமக்களும் துர்நாற்றம் பொறுக்காமல் மூக்கை மூடிக்கொள்வதாகவும் கூறியுள்ளார். எங்கு எப்போது என்ன பெருந்தொற்று உருவாகுமோ என அனைவரும் பதற்றத்தில் உள்ளனர் என்றும் அதிகாரிகள் முதல் முதலமைச்சர் வரை யாரும் போராடுபவர்களின் கோரிக்கைகளுக்கு இதுவரை செவிமடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரியணை ஏறும் வாய்ப்பு திமுகவிற்கு அடுத்த முறை கிடைக்கப் போவதில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து காவல் நிலையங்களிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடி கஞ்சா போதையில் இருக்கும் நபர்கள்தான் இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தொடர்ந்து காவல்துறையினர் மீதான தாக்குதல் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, காவல்துறையினரின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்ற நிலைமையில்தான் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
நிரந்தர பணி வழங்கக் கோரியும் தனியார் மயமாக்கலை கண்டித்தும் துப்புரவு பணியாளர்கள் சென்னையில் மேற்கொண்டு வரும் வேலைநிறுத்த போராட்டம் 7ஆம் நாளாக நீடிக்கிறது. சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு வேலைநிறுத்த போராட்டம் நடத்தி வரும் துப்புரவு பணியாளர்கள் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி எதிர்ப்பினை பதிவு செய்து வருகின்றனர். பல்வேறு இயற்கை பேரிடர் காலங்களிலும் பணி செய்த தாங்கள் தற்போது வறுமையில் தவிக்கும் நிலை உருவாகி இருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பூர் சிறப்பு காவல் ஆய்வாளர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த மணிகண்டன் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். உடுமலை அடுத்த குடிமங்கலத்தில் சண்முகவேல் என்ற சிறப்பு காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மணிகண்டன் என்பவர் தேடப்பட்டு வந்தார். இந்நிலையில் சிக்கனூர் அருகே உள்ள உப்பாறு ஓடையருகில் அவரை மடக்கி பிடித்த காவல்துறையினரை அவர் தாக்கிவிட்டு தப்பியோட முயற்சி செய்தார். இதனையடுத்து காவலர்கள் மணிகண்டனை சுட்டுப்பிடித்தனர். மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் வழியிலேயே அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி அண்ணா சாலை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து அமைதி பேரணியும் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர், அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
11வது தேசிய கைத்தறி தினம் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி டெல்லியில் நடைபெற்ற தேசிய கைத்தறி தின விழா நிகழ்ச்சியை காணொலி மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான நெசவாளர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். பின்னர் நடைபெற்ற விழாவில் திருவள்ளூர் சங்கத்தின் நெசவாளர் மற்றும் 2017ஆம் ஆண்டு விருது பெற்ற நெசவாளர் திருமதி கீதா, நெசவாளர் சேவை மையத்தின் தொழில்நுட்ப மேற்பார்வையாளர் எஸ் வித்யபிரியா, டெக்ஸ்டைல் வடிவமைப்பாளர் அமிர்தா, தேசிய விருது பெற்றவர் மற்றும் காஞ்சிபுரம் நெசவாளர்கள் விழாவை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசின் மூலம் நெசவாளர்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து விளக்கினர். பின்னர் நெசவாளர்களை கௌரவித்தனர். இது குறித்து நெசவாளர் சேவை மையத்தின் நெசவு தொழில்நுட்ப மேற்பார்வையாளர் எஸ் வித்யபிரியா கூறுகையில்,
இன்னைக்கு 11வது தேசிய கைத்தறி விழாவை நெசவாளர் சேவை மையம் காஞ்சிபுரத்துல கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விழாவுக்கு காஞ்சிபுரத்தை சேர்ந்த நெசவாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. நெசவாளர் விருது வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய் வரைக்கும் பென்ஷன் கொடுக்குறோம் 60 வயசு ஆன உடனே. இது வந்துட்டு அவரோட வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதமா இது மாறுது. ஒரு விருது வாங்கினவர் வந்துட்டு தன்னோட 60 வயசுல மாசம் 8000 ரூபாய் பென்ஷன் வாங்க முடியும்.
கைத்தறி தொழில் நலிவடைந்து விடும் என்ற காரணத்தால் எங்களுக்கு முத்ரா லோன் கடன், சூரிய ஒளி மின் விளக்கு எல்லாம் தருவதாக கூறினார்கள். இது எங்களுக்கு ரொம்ப பயனளிக்கிறது. இந்த சேவா மையத்துக்கு மிக்க நன்றி.
நெசவாளர்கள் கொடுக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டை தொழிற்சங்கம் சார்பாக நாங்கள் நேரடியாக அதை பதிவு பண்ணி பெற்றுத்தரோம். மற்றும் இங்கே 90% மானியத்தில் கொடுக்கக்கூடிய நெசவாளருக்கு தேவையான ஜாக்காடு இழுவை மிஷின், இந்த சூரிய ஒளி மின்சாரம் இதெல்லாம் நாங்கள் பெற்றுத்தரோம். மற்றும் முத்ரா கடனையும் வாங்கி கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து BR Sivakumar.
மதுரை பெரியார் பேருந்து நிலைய வளாகத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் 9 பெண் ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ ரிக்ஷாக்களை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக 19 நல வாரியங்கள் செயல்பட்டு வருகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மேயர் இந்திராணி பொன்வசந்த், துணை மேயர் நாகராஜன் மற்றும் அரசு அலுவலர்கள் இதில் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடியில் கடந்த சில தினங்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வந்த நிலையில் பாலாற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் வாணியம்பாடியில் உள்ள சில தோல் தொழிற்சாலைகள் கழிவுநீரை பொது சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பாமல் நேரடியாக பாலாற்றில் திறந்துவிட்டிருப்பதால் மாராப்பட்டு பகுதியில் பாலாற்றில் நுரை பொங்கி ஓடுகிறது. இதனால் விவசாய நிலங்கள் நிலத்தடி நீர் மாசடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே பாலாற்றில் தோல் கழிவுநீரை கலக்கும் தொழிற்சாலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகளும் பொதுமக்களும் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை மெட்ரோ ரயில் பயணச்சீட்டுகளை தற்போது யூபர் செயலி மூலம் பெறக்கூடிய சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண்மை இயக்குநர் சித்திக் இந்த சேவையை அறிமுகம் செய்தார். அறிமுக சலுகையாக யூபர் செயலி மூலம் பயணச்சீட்டை 50% தள்ளுபடி விலையில் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் புதுப்பாளையத்தில் புகழ்பெற்ற குருநாத சுவாமி கோவில் ஆடி மாத தேர் திருவிழா பூச்சாட்டுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து முதல் வன பூஜை இன்று நடைபெற்றது. இதற்காக புதுப்பாளையம் மடப்பள்ளியிலிருந்து பல்லாக்கில் காமாட்சியம்மனும் சிறிய மற்றும் பெரிய சப்பரத்தேர்களில் பெருமாள் சாமி, குருநாத சுவாமி ஆகிய 3 சுவாமிகளும் வைத்து பக்தர்கள் தோளில் சுமந்து வனக்கோவிலுக்கு எடுத்துச் சென்றனர். அங்கு சிறப்பு பூஜையுடன் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் நாளை விடியற்காலை வனக்கோவிலிருந்து புதுப்பாளையம் கோவிலுக்கு வந்து சுவாமி சேரும். விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அகில இந்திய PM Sri Kendriya Vidyalaya பள்ளிகளுக்கு இடையிலான மாநிலம் தழுவிய கபாடி போட்டியில் திருப்பரங்குன்றம் கேந்திரிய வித்யாலயா பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடி அதிக புள்ளிகள் வித்தியாசத்தில் 17 வயதுக்குட்பட்ட பிரிவில் தங்கமும் 14 வயதுக்குட்பட்ட பிரிவில் வெள்ளியும் வென்று வெற்றி வாகை சூடியுள்ளனர். இதனையடுத்து மதுரை வந்திறங்கிய அவர்களுக்கு ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பயணிகளின் வசதிக்காக நாகர்கோயில் தாம்பரம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 17ஆம் தேதி இரவு 11:15 மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 10:55 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து வரும் 18ஆம் தேதி மாலை 3:30 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 5:15 மணிக்கு நாகர்கோவிலை அடைகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தை அடுத்த குங்கராம்பட்டு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட நெறிக்குறவர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் இருந்த மரங்களை விறகிற்காக அவர்கள் வெட்டியுள்ளனர். இதுகுறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் அங்குள்ள பொதுமக்களை கண்டித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கண்ணமங்கலம் ஆற்காட்டு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கண்ணமங்கலம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிடச் செய்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே கீழ்ப்பமம் பகுதியில் கடந்த 10 நாட்களாக வீடுகளில் உள்ள ஆழ்துளை கிணறுகள் மற்றும் திறந்த நிலை கிணறுகளில் தண்ணீர் பெட்ரோல் மணம் வீசியுள்ளது. இந்த நிலையில் நேற்று ஜெகன் என்பவரது வீட்டிற்கு அருகே உள்ள கிணற்று நீர் நெருப்பு வைத்ததும் மளமளவென்று பற்றி எரிய துவங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று குடித்துறை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் இந்தியன் ஆயில் அதிகாரிகள் சம்பவ இடத்தில் சென்று ஆய்வு நடத்தி வருகின்றனர். கிணறு அருகே உள்ள பெட்ரோல் பங்குகளில் ஏதாவது கசிவுகள் ஏற்பட்டுள்ளதா என்று அவர்கள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழகத்தில் வளர்ந்து வரும் உலகளாவிய திறன் மையங்கள் மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக தொழில்துறை முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் TRB ராஜா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இம்மாநாட்டின் மைய நோக்கம் மாநிலத்தின் பொருளாதார வளங்களை அதிகரிக்கவும் உலகளாவிய நிறுவனங்களை மேலும் ஈர்க்கவும் ஒரு சக்தி வாய்ந்த நிலைமையை அடைய வழிவகுக்கும் என்று கூறினார். மாநாட்டில் உலகளாவிய முன்னணி நிறுவனங்களின் முக்கிய உரைகள், குழு விவாதங்கள் மற்றும் தொழில்முறை தொடர்பு வாய்ப்புகள் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் முதல் சந்தவாசல் வரை உள்ள சாலையை சாலை விரிவாக்கத்திற்காக விவசாய நிலத்தில் அளவீடு செய்யப்பட்டது. விவசாய நிலத்தில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகளை கைவிட வலியுறுத்தி முனிவந்தாங்கல், தேப்பனந்தல், சந்தவாசல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கோரிக்கை மனுக்களையும் வழங்கினர். பயணிகளின் வசதிக்காக சென்னை எழும்பூர் செங்கோட்டை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 14ஆம் தேதி இரவு 9:55 மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 11:30 மணிக்கு செங்கோட்டையை அடைகிறது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து வரும் 17ஆம் தேதி இரவு 7:45 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 9:05 மணிக்கு சென்னை எழும்பூரை வந்தடைகிறது. எந்த நலத்திட்டம் வேண்டாம் என்று நீதிமன்றம் சென்றார்களோ அவர்களை அபராதம் கட்டச் சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை கிண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிட்னி திருட்டு விவகாரத்தில் IAS அதிகாரி வினித் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார். விசாரணை முடிந்து நாளை சுகாதார செயலரிடம் ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி வீடுகள் கட்டித்தர வலியுறுத்தி 70க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகே இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ஆரணி வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு போராட்டம் கைவிடப்பட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை சென்ட்ரல் போத்தனூர் வரை சிறப்பு ரயில் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 14ஆம் தேதி இரவு 11:50 மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை 8:30 மணிக்கு போத்தனூரை சென்றடைகிறது. மறுமார்க்கத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு போத்தனூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயில் மறுநாள் காலை 8:30 மணிக்கு சென்னையை வந்தடைகிறது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மணியங்குறிச்சியைச் சேர்ந்த அமர்ஜோதி என்பவர் தனது குடும்பத்தினருடன் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஆயுதங்களோடு வந்த மர்ம நபர்கள் 5 பேர் அமர்ஜோதியை தாக்கி வீட்டிற்குள் சென்று வீட்டில் இருந்த அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை கட்டி போட்டு கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். தொடர்ந்து வீட்டிலிருந்த 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம், 10 சவரன் நகை ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் CCTV camera heart டிஸ்களையும் எடுத்துச் சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த புத்தாநத்தம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாகர்கோவில் மாநகராட்சி அதிகாரிகள் 100க்கும் மேற்பட்ட கடைகளில் சோதனை மேற்கொண்டனர். வைத்தியநாதபுரம் அருகே உள்ள ஒரு குடோனில் சோதனை மேற்கொண்ட போது ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. அங்கிருந்து 640 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அந்த குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டதோடு 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் குடோன் உரிமையாளருக்கு சொந்தமான கடையிலும் அதிகாரிகள் சோதனை நடத்திய போது அங்கும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட மொத்தம் 1030 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களையும் மாநகராட்சி அலுவலகத்துக்கு அதிகாரிகள் கொண்டு சென்றனர். மேலும் குடோனுக்கும் சீல் வைத்தனர். தருமபுரி மாவட்டம் அரூரை அடுத்த சிட்லிங் மலைப்பகுதியில் நாட்டு துப்பாக்கி தயாரிப்பதாக கோயமுத்தூர் தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சிட்லிங் மலைப்பகுதியில் உள்ள ஜடையன் கோம்பை பகுதியில் விஜயகுமார் என்பவரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. இதில் 2 நாட்டு துப்பாக்கிகள் இருந்துள்ளது. விசாரணையில் நாட்டு துப்பாக்கிகளை தயாரித்து விற்பனை செய்ததாகவும் வன விலங்குகளை வேட்டையாட பயன்படுத்துவதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கோட்டப்பட்டி காவல்துறையினர் விஜயகுமாரை கைது செய்து அவரிடமிருந்த நாட்டு துப்பாக்கி, 2 பேரல்கள் மற்றும் உதிரி பாகங்களை பறிமுதல் செய்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் வரும் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்கும் என்பதால் அந்த திட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடினார்கள் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற அமைதி பேரணியில் அவர் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், தமிழ்நாடு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் வருங்காலத்தில் உலகத்திற்கே முன்மாதிரியாக தமிழ்நாடு விளங்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காகவே நீதிமன்றத்தை நாடினர் என்றும், ஆனால் வழக்கு தொடரப்பட்டதை கண்டித்து நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கிளைச்சிறையில் சிறு குற்றங்களுக்காக கைது செய்யப்படும் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 30 மீட்டர் நீளமும் 24 மீட்டர் அடி உயரம் உள்ள சிறையின் சுற்றுச்சுவர் திடீரென்று இடிந்த உள்புறமாக விழுந்தது. அப்போது கைதிகள் யாரும் அங்கு இல்லாததால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனையடுத்து கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 17 கைதிகளும் பத்திரமாக திருச்சி மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டனர். தமிழ்நாட்டில் கழிவுநீர் தொட்டி மரணங்களை தடுக்க ரோபோ எந்திரங்களை பயன்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தமிழக தூய்மைப் பணியாளர் நலவாரிய தலைவர் திம்மம்பட்டி ஆறுமுகம் தெரிவித்துள்ளார். தாட்கோ மூலம் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அவர் 168 தூய்மைப் பணியாளர்களுக்கு சுமார் 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கழிவுநீர் தொட்டி மரணங்களை தடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு மாவட்டங்களில் ரோபோட்டிக் இயந்திரங்கள் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். தூய்மைப் பணியாளர்களுக்கு ஒரு நாளைக்கு 600 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் வகையில் அரசாணை 62B செயல்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் புளியங்குடி பகுதியைச் சேர்ந்த 3 பெண்கள் வயல் வேலைக்காக சென்றிருந்தனர். அப்போது வனப்பகுதியிலிருந்து வந்த ஒற்றை கரடி மூவரையும் தாக்கியது. அருகிலிருந்த விவசாயிகள் 3 பெண்களையும் மீட்டு புளியங்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், கரடியை பிடிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புளியங்குடி திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் வனத்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மறியலை கைவிடச் செய்தனர். இதேபோன்று உதகை மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமப் பகுதியில் கரடிகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் உதகை சாலையில் பட்டப்பகலில் தேயிலை தோட்டத்தில் சுற்றித் திரிந்த கரடி பிரதான சாலையில் நடந்து வந்தது. இதனால் வாகனங்களும் நிறுத்தப்பட்டன. தொடர்ந்து கரடி வனப்பகுதிகளுக்குள் சென்றதால் போக்குவரத்து சீரானது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச ஜவுளி மற்றும் மேலாண்மை கல்லூரியில் தேசிய கைத்தறி தின நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் புனேவைச் சேர்ந்த சௌதாமினி, கைத்தறி இயக்குநர் அனகா கைசாஸ், தேசிய கைத்தறி மேம்பாட்டுக் கழகத்தின் வணிகப் பிரிவு மூத்த மேலாளர் ரத்னவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஜவுளித்துறையில் கைத்தறி உற்பத்தியின் முக்கியத்துவம் மற்றும் கைத்தறி ஆடைகளை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் கைத்தறியில் உருவாக்கப்பட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பாரம்பரிய உடைகள் குறித்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாமக்கல்லில் 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கைத்தறி கண்காட்சி மற்றும் நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றது. இதில் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி கைத்தறி கண்காட்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். முன்னதாக கைத்தறி நெசவாளர்கள் 50 பேருக்கு 31 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி, பொதுமக்கள் அனைவரும் கைத்தறியால் தயாரான ஆடைகளை வாங்கி நெசவாளர்களுக்கு உதவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பள்ளி மாணவ மாணவிகளை அப்பகுதியில் உள்ள கைத்தறி கூடத்துக்கு அழைத்துச் சென்று பாரம்பரிய கைத்தறி துணிகளை தயாரிப்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற இஸ்ரோ விஞ்ஞானி கல்பனா கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட நிலையில் பாரம்பரியத்தை பள்ளி மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் கைத்தறி கூடத்துக்கு பள்ளி மாணவர்களை அழைத்துச் சென்று கைத்தறி துணி தயாரிப்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டதாக கூறினார். பாரம்பரிய கைத்தறி வகைகளை இளைய தலைமுறையினர் பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நெசவாளர்களின் கைத்தறி துணி ரகங்கள் கண்காட்சி மற்றும் விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மணீஷ் நாரணவரே துவக்கி வைத்தார். மேலும் இக்கண்காட்சியில் திருப்பூர் மற்றும் ஈரோடு சரகங்களின் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் மற்றும் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் மூலம் சேலைகள், ஜமுக்காளம், துண்டுகள், மிதியடிகள் போன்ற ஜவுளி ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கைத்தறி ஜவுளி ரகங்களுக்கும் 20% தள்ளுபடியும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறப்பு கைத்தறி கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் புவிசார் குறியீடு பெற்ற கைத்தறி ரகங்களான மதுரை சுங்குடி, காரைக்குடி கண்டாங்கி, சேலம் வெண்பட்டு வேஷ்டி, கோவை கோராப்பட்டு, ஆரணி திருபுவனம் பட்டு சேலைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
நிகழ்ச்சியில் 35 கைத்தறி நெசவாளர்களுக்கு 14 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சுகபுத்ரா வழங்கினார். நெல்லையில் 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு விழிப்புணர்வு கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் பாரம்பரிய உடையணிந்து வந்து துவக்கி வைத்து பார்வையிட்டார். கண்காட்சியில் நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட கைத்தறி ஜவுளிகள், பட்டுச்சேலை, போர்வை வகைகள் என ஏராளமான ஜவுளி ரகங்கள் இடம்பெற்றுள்ளன. வாடிக்கையாளர்களுக்கு 20% தள்ளுபடி விலையும் வழங்கப்படுகிறது. இவ்விழாவில் 75 வயதுக்கு மேல் ஆகியும் நெசவுத் தொழிலில் ஈடுபட்டு வரும் 3 நெசவாளர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். மியான்மரின் பொறுப்பதிபர் you mean sway இன்று காலமானார். அவருக்கு வயது 74. அவருக்கு பார்க்கின்சன் நோய் மற்றும் பிற நரம்பியல் நோய்கள் இருந்தன. இவர் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் மருத்துவ விடுப்பில் இருந்து வருகிறார். மியன் ஸ்வே மார்ச் 2016 மியான்மரின் துணை அதிபராக பதவியேற்றார். அதிபர் யூவின் மியன் கைது செய்யப்பட்ட பிறகு பிப்ரவரி 2021 மியன் ஸ்வே பொறுப்பதிபரானார். அதைத் தொடர்ந்து you Myint sway அவசர கால நிலையை அறிவித்தார். பாகிஸ்தானில் காவல்துறை வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் உள்ள வசிரிஸ்தான் மாவட்டத்தில் ஒரு காவல்துறை வாகனத்தை குறிவைத்து குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டது. இதில் சம்பவ இடத்திலேயே 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 14 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. பிலிப்பைன்ஸில் வாகனம் கவிழ்ந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். சுல்தான் கடாரத் மாகாணத்தில் 22 பேருடன் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. லெபக் நகர் அருகே லாரி வந்து கொண்டிருந்த போது திடீரென்று சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்களை காவல்துறையினர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். சிகிச்சை பெற்று வந்தவர்களில் 8 பேர் இறந்துவிட்டனர். காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் தொடங்கியுள்ள கிராண்ட் மாஸ்டர் செஸ் தொடரில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இந்த போட்டி இன்று துவங்கியது. உலகின் சிறந்த 19 கிராண்ட் மாஸ்டர்கள் பங்கேற்றுள்ள இந்த தொடரில் ரவுண்ட் ராபின் முறையில் போட்டிகள் நடைபெறுகின்றன. மாஸ்டர்ஸ் பிரிவு முதல் சுற்றில் சென்னையைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர்கள் பிரணவ், கார்த்திகேயன் முரளி ஆகியோர் மோதினர். இருவரும் சமபலத்தோடு மோதியதால் ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் நிறைவு பெற்றது. இந்திய கிராண்ட் மாஸ்டரான அர்ஜுன் எரிகேசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் அவோண்டர் யோங்கை எதிர்கொண்டார். இதில் வெள்ளைக்காய்களுடன் விளையாடிய அர்ஜுன் எரிகேசி 49வது நகர்த்தலில் வெற்றி பெற்றார். உலக விளையாட்டுப் போட்டி சீனாவின் செங்டுவில் இன்று துவங்கியது. ஆகஸ்ட் 17 வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் 18 பேர் கொண்ட இந்திய அணி பங்கேற்றுள்ளது. 1981 முதல் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறக்கூடிய இந்த உலக விளையாட்டுப் போட்டிகளில் ஒலிம்பிக்கில் சேர்க்கப்படாத விளையாட்டுகள் இடம்பெறும். இந்த ஆண்டு 34 விளையாட்டுகள் 60 பிரிவுகளில் 253 பதக்கப் போட்டிகள் இடம்பெற உள்ளன. 1981ஆம் ஆண்டிலிருந்து இந்தியா உலக விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. மேலும் 1 தங்கம், 1 வெள்ளி மற்றும் 3 வெண்கலம் உட்பட மொத்தம் 5 பதக்கங்களை வென்றுள்ளது. 2013 ஆதித்யா மேத்தா பில்லியர்ஸில் தங்கப்பதக்கம் வென்றார். இம்முறை இந்தியா வில்வித்தை, பில்லியர்ஸ், ரோலர் ஸ்கேட்டிங், உஷு மற்றும் ராக்கெட் பால் ஆகிய 5 விளையாட்டுகளில் போட்டியிட உள்ளது.
போலந்தில் நடைபெற்ற சர்வதேச வைஸ்லா மேனியாக் நினைவுப் போட்டியில் பெண்களுக்கான ஈட்டி எறிதலில் இந்தியாவின் அன்னு ராணி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். 32 வயதான ஆசிய விளையாட்டு சாம்பியனான இவர் தனது முதல் முயற்சியிலேயே 60.96 மீட்டர் தூரம் எறிந்தார். இரண்டாம் முயற்சியில் 62.59 மீட்டர் தூரம் இருந்து தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். துருக்கியைச் சேர்ந்த எடா டக்ஸ் 58.36 மீட்டர் தூரம் இருந்து வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆஸ்திரேலியாவின் லியானா டேவிட்சன் 58.24 மீட்டர் தூரம் இருந்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.